ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா எயித்து பே கமிஷன் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்கலாம். எயித்து பே கமிஷன் அமைக்க மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்களாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழுவுடைய தலைவரையும் இரண்டு உறுப்பினர்களையும் சீக்கிரமாக நியமிக்க போகிறாங்க. இந்த குழு ப்ரப்போசல் பண்ணுற அறிக்கையை பேஸ் பண்ணி எயித்து பே கமிஷனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரி வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் இந்த பதிவில் பார்க்கலாம். இது தோராயமான ஒரு கணக்கீடு தான். குறைஞ்சபட்சம் இன்க்ரீஸ் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தவிர அது கம்மி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் கணக்கீடு பேஸ் பண்ணி ஒரு கால்குலேஷன் பார்க்கலாம். எயித்து பே கமிஷனில் இந்த Fitment Factor வந்து ஒரு விஷயம் இருக்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான salary increase பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு Fitment Factor பேஸ் பண்ணி தான் வந்து salary increase பண்ணுவாங்க. அது ஒரு மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர். அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டராக கூட எக்ஸிஸ்டிங் salary multiply பண்ணால் வரக்கூடிய அமௌண்ட்டு தான் ஊதிய உயர்வுக்கான அமௌண்ட்டு. இந்த Fitment Factor வந்து ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸாக இருக்கலாம், ஒன் பாயிண்ட் நைன் ஒன்னாக இருக்கலாம், டூ பாயிண்ட் டூ எயிட்டாக இருக்கலாம். இது மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸு கம்மியாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ்க்கு பேஸ் பண்ணி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட salary வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் பார்க்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ அப்போ வந்து ஒருத்தருடைய அடிப்படை சம்பளம், அடிப்படை ஊதியம் பார்த்தீங்கன்னா நூறு பைசான்னு வைத்துக்கொள்ளலாம். அன்றைய தேதியில் டிஎன்எஸ் அலவன்ஸு ஒரு அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் போயிருக்கு. கண்டிப்பாக அந்த தேதியில் அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பத்தாறாக இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பத்தி ஒம்பதாக இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறுபத்தி ரெண்டாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அடிப்படை ஊதியம் நூறு பைசா யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் டிஎன்எஸ் அலவன்ஸ் சேர்த்தா நூற்றி அறுபத்தி ரெண்டு பைசா ஊதியம் வாங்குவாங்க. அதாவது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் வாங்குவாங்க. இந்த எயித்து பே கமிஷன் ப்ரப்போசல் படி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து salary increase கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஊதிய உயர்வு தான் இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம பதினஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் ஊதிய உயர்வு பேஸ் பண்ணி அந்த ஊதிய உயர்வுக்கான காரணி வந்து எப்படி உருவாக்குறாங்க பார்க்கலாம். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடிப்படை ஊதியம் பார்த்தீங்கன்னா நூறு பைசா எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணும். அன்றைய தேதியில் டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருந்துச்சுன்னா அறுபத்தி ரெண்டு பைசா, மொத்த ஊதியம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு பைசா வச்சுக்கோங்க. அதாவது வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு பைசாவை பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூவாக எடுத்துக்கலாம். இதில் வந்து எயித்து பே கமிஷன் படி அடிஷ்னல் salary பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும் வச்சுக்கலாம். ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூவால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வந்து zero point two four three கிடைக்கும்.
ஜீரோ பாயிண்ட் டூ ஃபோர் த்ரீ வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபோர் எடுத்துக்கலாம். ஸோ மொத்த ஊதியம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூவில் இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபோர் நம்ம ஆட் பண்ணால் நம்மளுக்கு இந்த Fitment Factor காரணி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் கிடைக்குது. இந்த ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் தான் வந்து எயித்து பே கமிஷன் ப்ரப்போசல் படி ஊதியம் நிர்ணயம் செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஊதிய நிர்ணய பெருக்கு காரணி. ஸோ அதாவது எக்ஸ்பெக்டட் Fitment Factor சொல்லுவாங்க. அதுதான் ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ்க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து எவ்வளோ சேலரி வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் பார்க்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வரத்துக்கு முன்னாடி அடிப்படை ஊதியம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து டியர்னஸ் அலவன்ஸ் வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறுபா கிடைக்கும். மொத்த ஊதியம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறுபா கிடைக்கும். அதுக்கப்புறம் எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா பேசிக் சேலரி நைன்ட்டி தௌசண்ட்னா கூட ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸை வந்து மல்டிப்ளை பண்ணால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறுரூபா கிடைக்கும். இது வந்து மொத்த ஊதியம். எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வந்த அப்புறம் கிடைக்கக்கூடிய ஊதியம் தான் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறுரூபா. இது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இந்த டியர்னஸ் அலவன்ஸ் ஜீரோ வச்சு கால்குலேஷன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. இதை டியர்னஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி வந்துச்சுன்னா இன்னும் அதிகமாகும். ஸோ வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த எயித்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறுபா. எயித்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ண அப்புறமா கிடைக்கக்கூடிய சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறுரூபா. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூறுபா இன்க்ரீஸ் ஆகும். அதாவது எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா பேசிக் சேலரி நைன்ட்டி தௌசண்ட் வாங்குறவங்க அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூறுபா வந்து கிடைக்கும் சொல்கிறாங்க. முக்கியமாக பேசிக் பே டிஏல மட்டும் தான் இந்த ஊதிய உயர்வு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. All India consumer price index base பண்ணி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் விலைவாசிலாம் பேஸ் பண்ணி ஊதிய உயர்வு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கவர்மெண்ட் இருபது பர்சன்டேஜ் வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இன்னும் சேலரி கிடைக்கும். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு அசம்ஷன் தான். பட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு ஊழியருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹெச்ஆர்ஏ, அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் அலவன்ஸு, சிசிஏ இது மாதிரி நிறைய அலவன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் டபுளாக இன்க்ரீஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. இந்த கால்குலேஷன் பேஸ் பண்ணி எயித்து பே கமிஷன் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ சேலரி ஹைக் கிடைக்கும் செக் பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக வந்து துல்லியமாக நீங்கள் செக் பண்ணி ஆகணும்னா எயித்து பே கமிஷனுக்கான மத்திய மாநில அரசோடைய கவர்மெண்ட் ஆர்டர்லாம் வந்துச்சுன்னா மட்டும்தான் துல்லியமாக நீங்கள் கால்குலேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஆண்டு ஊதிய உயர்வு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மூணு பர்சன்டேஜ் வந்து உயர்த்தி வழங்கப்படலாம் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பே மேட்ரிக்ஸ் அட்டவணை வெளியிடப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கவர்மெண்ட் ஆர்டர் வெளியாகிற வரைக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.